ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சோளத்தில் நிறையா பெனிஃபிட் இருக்குங்க. நீங்கள் மக்காச்சோளம் சாப்பிட்றத விட பல மடங்கு வந்து நம்மளுக்கு வந்து பயன் இருக்கக்கூடிய இந்த சோளத்தை நீங்கள் வந்து எப்படி வேணாலும் பண்ணலாம். இதில் இட்லி, தோசை இதெல்லாம் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் டைம் போடுறேன். இன்றைக்கி இதில் பாப்கார்ன் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நம்ம கடையை கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்துட்டு இது பட்டர் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பட்டர் உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஆயில் ஊற்றி கூட இதை வந்து பண்ணிக்கலாம். அது வந்து உங்கள் சௌரியத்தை பொறுத்தது. ஏன்னா ஆயில் ஊற்றி நிறைய பேர் பட்டர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஆயில் ஊற்றிட்டு நீங்கள் வந்து இந்த பட்டர் வந்து கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து மக்காச்சோளமும் வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கேன், வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். ரெண்டாவது என்ன, இந்த சோளத்தில் வந்துட்டு நாம் வந்து ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ண வேண்டியதில்லை. பார்க்க சின்னதாக தான் இருக்கும், ஆனால் பயனை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெருசுங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் வந்து இந்த சோளம் வந்து இப்போ சாப்பிட்றதே கிடையாது. சோளம் அப்படின்னா எல்லோரும் மக்காச்சோளத்தை தான் நினச்சிட்ருக்கோம். ஆனால் மக்காச்சோளத்தில் வந்து மக்காச்சோளத்தை விட பல மடங்கு ச பயன் வந்து இந்த சோளத்தில் வந்து இருக்குது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு சட்டுன்னு ரெடி பண்ணி கொடுங்க. ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் வந்து பண்ணி கொடுங்க. இதை லைட்டாக வந்து நான் வறுத்துட்டேன். வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த சோளத்தில் வந்து நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தான் வரும். இதே நீங்கள் மக்காச்சோளம் வந்து இந்த அளவு போட்டிங்க அப்படின்னா இந்த இந்த கடாய் ஃபுல்லாகவே நிறைஞ்சு போயிருக்கும். ஆனால் இந்த சோளம் வந்து நம்மளுக்கு இவ்வளோ தான் வந்து வந்துச்சு. இதிலே நீங்கள் மசாலா போட்டு கூட பெரட்டி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. Okay, bye.